இதில் வந்து அதாவது ரஹிம் அப்படி என்று சொல்றது ரஹீம என்றால் கருணை காட்டினான் இறக்கும் காட்டினான் ரஹம் அப்படி என்று சொல்றது சொல்கிறது சொல்றது கர்பத்துக்கு சொல்றது இப்போ ரஹீமண்டா கருணையாளர் அதே போல் ரஹமத் என்றா அருள் மர்ஹமா அப்படி என்று சொல்கிறதும் என்னது அந்த கருணை அதைத்தான் என்ன செய்யுது குறிக்கிது ராஹிம் கருணை காட்டக்கூடியவர் அப்போ அர்ஹாம்ன்றது இந்த ரஹிமுடைய பன்மை அதாவது இரத்த உறவுகளுடைய பன்மை அது சில அர்ஹாம் அர்ஹா அப்ப இதனுடைய இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது குடல்வாய் சொந்தங்கள்னு தமிழ்ல என்ன செய்வாங்க அதை சொல்லுவாங்க குடல்வாய் சொந்தங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப அது என்னென்னடா குரு கற்பத்துக்கு சொந்தமானவர்கள் ஒரு அந்த ரஹீமுக்கு சொந்தமானவர்கள் அதிலிருந்து பிறந்தவன் தாய் தான் அங்க இணைக்கிற மாதிரி அதை என்ன செய்யுது அந்த இடத்துல வருது அவங்கள பிறந்தவங்க அவங்களோட பிறந்தவங்க அதுக்கப்புறம் இப்படி என்று சொல்லி அந்த அந்த வார்த்தையுடைய அர்த்தம் சொல்லுது அதனால இது அல்லாஹ் தாலா என்னது அதாவது குர்ஆன் சூரா நிசா முதலா வசனம் ரெண்டாவது வசனத்தில் சொல்றார் யா ஐயுஹன் நாஸ் மக்களே எத்த கூறப்பக்கும் உள்ளது ஹலக்கக்கும் என்ன வாஹிதா ஒரே ஆத்மா ஒரே உயிரிலிருந்து உங்களை படைத்த அல்லாஹ் ஒரே ஆத்மா இருந்து உங்களை படைத்த அல்லாவுக்கு எல்லா புகழும் ஒஹலக்கமின் ஹா ஜவுஜஹா அதிலிருந்து அவருடைய ஜோடியை படைத்தான் ஒபத்தமின் ஹுமா ரஜாலின் கத்தீர வனிசா அதிலிருந்து ஆண்கள் பெண்களும் அல்லாஹு தாலா பரவ செய்தார் ஒத்தகுல்லா அல்லதி தசா அல் நபிஹி வல் அர்ஹாம் அல்லாவை பயந்து கொள்ளுங்கள் இரத்த உறவுகளை என்ன செய்ய நீங்க பரந்து பயந்து அதான் அவங்களோட நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்க அவங்களே பயந்து கொள்ளுங்க இன்னொல்லாஹ்கா நான் அலைக்கும் ரகீபா அல்லாஹூத்தாலா எனது உங்கள் மீது கவன் கவனித்தவனாக இருக்கிறான் அப்போ அல்லாஹிடத்தில் நீங்கள் கேட்குறீங்க அர்ஹாமையும் என்ன சரிங்க அதாவது அர்ஹாம வந்து நீங்கள் என்ன செய்ய பயந்து கொங்குன்ற அடிப்படையில் அல்லாஹூத்தாலா சொல்லி காட்டுறான் அப்போ அர்ஹாம் என்றது நம்ம அந்த எமாருளம் சொன்னோமே பூமியுடைய நிர்வாகம்ன்றது அந்த பூமியுடைய நிர்வாகத்தோடு நிறைவே சம்மந்தப்படுற விஷயம் இந்த இரத்த உறவுகளை பேணுதல் அப்படி என்ற அம்சம் தான் அல்லாஹூத்தாலா படைப்புகளை படைத்த பொழுது இரத்த உறவு எழுந்து நின்றது அல்லாவுடைய படைப்புகள் எல்லாமே அதாவது பேச்சு சக்தி சடம் எல்லாமே படைப்பு தான் வந்து சக்தி சடம் எல்லாமே படைப்பு தான் அப்படின்னா பேச்சு ஒரு படைப்பு தான் செயல் ஒரு படைப்பு தான் எண்ணங்கள் படைப்பு தான் எல்லாமே அல்லாவுடைய படைப்பு தான் அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னு இரத்த உறவு என்று நம்ம இன்றைக்கு பரிமாறிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அம்சம் ஒரு படைப்பு அந்த படைப்பை தான் எங்களை கலந்து அந்த இரத்த உறவு என்ற தன்மை என்ற அதை கலந்து அந்த இரத்த உறவு இறைவனுக்கு பார்க்க முடியும் அந்த படைப்பை அப்ப அது எழுந்து நின்றது எனது ஹக்கு என்ன உண்மைதான் எனது எந்த உரிமை அப்போ உனக்கு போதாதா உன்னை சேர்ந்து நடந்தவர்களை நான் சேர்ந்து நடப்பேன் உன்னை துண்டித்தவர்களை நான் துண்டித்து விடுவேன் இதுதான் அந்த இடத்துல என்ன அதிக மிக முக்கியமான ஒரு அம்சமா பாக்குறோம் அதே போல நம்ம அதாவது அந்த தாண்டுகின்ற தாண்டுகின்ற நேரத்தில் அந்த நேரத்தில் எங்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய மிக முக்கியமானதாக வருது உறவுகள் வரும் இரத்த உறவுகளை சொந்தங்களை முறித்திருந்தால் அது என்ன செய்யும் வரும் தமிழ்ல அதை எப்படி பிரிச்சுக்கிறாங்க திருமண உறவுன பந்தம் பிறப்பு உறவுன சொந்தம் சொந்த பந்தங்கள் அப்படி என்ன சொல்ற மாதிரி அதை என்ன செய்றாங்க போட்டிக்கிறாங்க இது ஒரு அம்சம் மதீனாவுக்கு வந்து வந்த நேரத்தில் அன்சார்களோட அன்சாறுகள் முகாதிர்கிட்ட பங்கு பங்கெடுத்தாங்க எந்த அளவுக்கு ஆயிட்டேன்னு சொன்னா மரணிச்சால் வந்து இவருக்கு அவர் பங்கு அவருக்கு இவர் பங்கு என்ற அளவுக்கு சொத்துல பங்கு போற அளவுக்கு என்ன செஞ்சுட்டு அவ்வளவுக்கு ஒரு ஒரு இணைப்பை அதை ஏற்படுத்திட்டு பொறம் இப்போ முகாதிர்களுக்கு ஒரு பலம் ஒன்று ஏற்பட்ட பின்னால சரி ஓகே அப்படின்னு ஏற்பட்ட அப்படின்னா நல்லா வசனாக ரசு ஹாம்பால இருபத்தஞ்சாவது வ உனுல் அர்ஹாம் இரத்த உறவுகள் பாபும் அவுலாபிபா அதின் ஃபிகிதா பில்லா அல்லாஹுடைய வேதங்களில் ஒருவர் மீது வே ஒருவர் மீது ஒருவர் மிகவும் தகுதியானவன் யார் இரத்த உறவுகளை தவிர முகாஜிகளுக்கு அன்சார்கள் அன்சாரர்கள் முகாஜிகள் அல்ல நல்லா வசன கிடைக்கலாம் அதாவது இரத்த உறவுகள்தான் இவங்கட சொத்துல மிகவும் அருகதை படைச்சவங்க அவர்களில் இவர்கள் தான் அருகத படைத்தவர்களை தவிர அன்சாருகள் இப்ப எப்படி இருந்துச்சுன்னா ஒரு அன்சாரி தோழர் தந்த சகோதரனை விட ஒரு முஹாஜிர என்ன செஞ்சது இருந்தது எந்த அடிப்படையில் சொத்து எல்லா எல்லாம் அவருக்கு பங்கு போற மாதிரியான லெவலுக்கு என்ன செஞ்சது அது இருந்தது எனவே இரத்த உறவுன்றது ஒரு மிக முக்கியமான இஸ்லாத்துறைய பார்வையில் மிக முக்கியமான ஒரு மௌதுகள்லாம் உண்டு தலைப்புகள்லாம் உண்டு இதனால இந்த இரத்த உறவுகளை பற்றி இந்த இடத்துல நம்ம என்ன அடிப்படையெல்லாம் இது பேசணும் அப்படின்னு சொன்னால் அதாவது சொத்து என்றது சுகம் என்றது அதுல பதிலிந்து கிடைக்கிறத வச்சுதான் இரத்த உறவை எல்லாம் தீர்மானிக்கிறான் இரத்த உறவுன்னு தான் அப்படின்னு நினைது அதை வச்சுத்தான் தீர்மானம் அப்படி அல்ல நம்ம என்ன நினைக்கிறோம் இது ஒரு கடமை இது ஒரு கடமை இன்றைக்கு நான் இந்த இடத்துல இருக்கிறேன் சொன்னால் இந்த இரத்த அதாவது சொந்தம் தான் என்னை வந்து இந்த இடத்துல என்ன செய்யுது நிறுத்த வச்சுக்கு அப்படின்றத நம்ம எப்பயும் என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் இதுல வந்து அந்த பிஸ்னஸ் மாதிரி பார்க்க கூடாது நமக்கு எவ்வளவு வருது அவனுக்கு எவ்வளவு என்னது போகுது அப்படின்னு என்ன செய்யக்கூடாது ஒரு நாளும் பார்த்து விட கூடாது அதாவது இயற்கையிலே வந்து இரத்த உறவு என்ற பகுதி வந்து என்ன செய்யும்னா அதாவது ஒரு ஒரு இரத்த துடிப்பை ஏற்படுத்தும் மனிதனுக்கு ஏற்படுத்தணும் ரசூல்வாய் செலவா ஒளிய செல்லாம் வந்து தப்பத்தி எதா அபில சூரா அந்த அபுல் அஹபுடைய அந்த எதிரான அந்த வசனம் இறங்குது ஏன் இறங்குதுன்னா அபுலப எதிர்த்ததை விட மோசமா எதிர்த்தவங்களாம் அபூட எதிர்த்ததை விட மோசமாக எதிர்த்து கழிக்கிறான் ஆனா இரத்த உறவுடைய இயல்பை ஆதரிக்கிறது இரத்த உறவுடைய இயல்பை என்னென்னா கண்மூடித்தனமா ஆதரிக்கிறது தான் இரத்த உறவுடைய மிகப்பெரிய இயல்பு உதாரணமா ஒருத்த குற்றம் செஞ்சுட்டான்வைங்களே குடும்பத்துக்குள்ள ஒருத்த குற்றம் செஞ்சிட்டான் அப்போ அவண்ட மைண்ட் செட்டுக்கு முதலாவது வாரதே தான் குடும்பத்துல நம்மள தாய் அப்படின்னு முதலாம் மனசு வரும் அதே போல வந்து தந்தை புள்ள மனசுக்கு வரும் ஏண்டா அவன் தான் கண்மூடித்தனமா சப்போர்ட் பண்ணுவான் அவன் தான் கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ணுவான் அவன் முதலா போய் சொல்லுவான் மணா இப்படி செஞ்சுன்னு சொல்கிறாங்கண்ணா இப்படி நீ மகன் அப்படி செய்யவே மாட்டாயின்னு அட்டிச்சு சொல்ற தாயா இருக்கும் பிள்ளைகள் வந்து எவ்வளவு குற்றவாளியாக வாப்பா இருந்தாலும் பெரும்பாலும் பிள்ளைகள் என்ன செஞ்சிடும் வாப்பாவுக்கு சார்பாணி செஞ்சாவே மனசு செய்யாத உலகத்தில் பேசுகிற இடத்துல நிற்கிறது உறவு தான் அப்போ அந்த இரத்த உறவு என்ன செய்ய இரத்த ரத்த உறவுகிட்ட நீதி எதிர்பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம் இரத்த உறவுகிட்ட நீதி எதிர்பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம் நீதி எதிர்பார்க்கறது ஏன் கஷ்டம்ன்றா அது வந்து சப்போர்ட்டுக்கு படைக்கப்பட்டது ரத்த உறவு என்ன செய்ய மாட்டா சப்போர்ட் பண்ணுறதுலாம் மிச்சம் நெருக்கம் ஆகி எதா இருந்தாலும் கண்ணுடி தரமாக சப்போர்ட் பண்ணிடுவாங்க குடும்பத்தில் நல்ல ஆதரவாக ஒருத்த எலக்ஷன் கேட்டான்னு வைக்கிறேன் முழு குடும்பம் போய் அங்கே ஓட் போட்டுருவாங்க என்னது தெரியுது அவர் என்ன செய்யற முக்கியம் இல்லை சொந்தக்காரன் ஒருத்தர் எலெக்ஷன் டிக்கிறா நம்ம வேற எடுத்து போட்டு அங்கே போய் நின்றுவான் இயல்பு இது சரியா இது இது வந்து இயல்பான ஒரு நிலை ஒருத்தர் திரு கடையில் திருடுறா திருவினா இது அவனுக்கு கடைசி அப்படின்னு சொல்லிடுவான் இதே கடையில ஒரு நெருக்கமான ஒரு தம்பியோ அல்லது என்னது ஒரு மகனோ அப்படி ஒருத்தல் திருவினான் அவனுக்கு மன்னிப்பு என்ன காரணமா மன்னிக்கிறான் குடும்பத்தை குடும்பத்தை குடும்பத்தில் உள்ள மறைக்க பார்ப்பான் உள்நோக்கம் இருந்த குடும்பங்களை தவிர மட்டா குடும்பங்களை தவிர தொண்ணூறு சதவீதம் மறைத்தல் அதுக்கு இருத்தல் இது வந்து குடும்பத்தில் இருக்கும் இந்த ஆதரவு தன்மை இருக்குது தானே மனிதனுக்கு ப்ளஸ் டைம்ல தேவைப்படுறது குறவு இவனுக்கு நெகட்டிவா ஏதோ ஒன்று நடந்தால் குடும்பத்தை தான் முதலாக பார்ப்பான் ஆதரிக்குமா நம்ம குடும்பம் என்னை அணைக்குமாடு அப்போ குடும்பம் என்ன செய்ய வேண்டாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா நீங்கள் வெளி பிரச்சனை ஒன்று கூப்பிட்டு முழு குடும்பம் வந்து அந்த இடத்துல நிற்கும் கண்ணூடித்தனமா ஆதரிக்கிறதுக்கு ஒரு டீம் ஒன்று இருக்கும் அது வந்து ரத்த குடும்பம் தான் அந்த இரத்த உறவுள்ள குடும்பம் தான் கண்மூடித்தனமாக ஆதரிக்கிறது முதல்ல மனைவி வருவா மனைவி இயல்புலேயே வந்துருவா சரியா மனைவிட்டு அந்த ஒரு இயல்பாவே டிஃபன்ஸ் குணம் என் ஹஸ்பண்ட் அப்படி இல்லைன்னு வந்து நிக்கிறது பிள்ளைகள் வந்து நிற்கும் குடும்பம் வந்து நிற்கும் அது வந்து இயற்கையை நிக்கிற அநியாயத்தை தான் அல்லாஹு தாலா சொல்றான் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் நீதி ஆயிரங்க உங்கள் பெற்றோர்களுக்கு எதிராக இருந்தாலும் நீதி ஆயிரங்க ஏன்னா அங்க நீதி குறைஞ்சிக்கும் அங்க நீதி குறைஞ்சிக்கும் எப்படி சொல்லலே அல்லாஹ் தாலா மனிதர்களுக்கு எதிராக இருந்தால் நீதி அறிஞன்னு சொல்லல அது வேற ரத்த உறவு என்று வார டைம்ல தான் ஜியாத சொல்ற டைம்லயும் உங்கள் தந்தையை விட உங்கள் பிள்ளைகளை விட உங்கள் மனைவியை விட நே சொல்றான் அது வந்து ஈர்க்கிற இடம் அப்போ ஆதரவு தன்மை வந்து மற்ற எல்லாரையும் விட ரத்த உறவுல வந்து ஒரு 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 இருபத்தஞ்சு பெர்சன்டேஜா கூட அல்லது ஒரு பிப்டி பெர்சன்டேஜா கூட இருக்கும் மற்ற எல்லாரையும் விட கூட இருக்கும் கூட இருக்கிற இடத்துல தவறுக்கே கண்மூடித்தனமா ஆதரிக்கிற தன்மை கூடை இருக்கிற இடத்துல ஹக்கு எதிர்க்காம இருக்கிறதாவது பரவாயில்ல எதிர்த்தா நீ இரத்த உறவுண்ட செக்ஷனுக்கே இல்லை என்றதுனாலதான் எனக்கு ஏண்டா கண்மூடித்தனமா தவறுக்கு ஆதரிக்கிற குணம் தான் சில துறகம் இரத்த உறவு தவறுக்கே ஆதரிக்கக்கூடிய தன்மையில் இருக்கிற டைம்ல இது என்ன செய்து அப்படின்னு சொன்னா இவ அமைதியா கூட இந்த பக்கம் தான் இங்க வர வேண்டிய எல்லையை தாண்டி வர வேண்டியவர் எல்லையை தாண்டி ரிவர்ஸ் அப்போ முதலாவது குடும்பத்தில் அமைதியா இருக்கணும்

கொஞ்சம் கோபமா இருந்தா எதன் காரணம் கோபமா இருந்தாங்க அப்படின்னா ரத்த உறவுல சப்போர்ட் பண்ண வேண்டிய நீ கவிஞரா இருந்து கூட இஸ்லாத்துக்கு எதிராக இருந்தார் கவிஞராகவும் இருந்து இஸ்லாத்துக்கு எதிராக இருந்தார் அவருக்கு எதிராக வந்து ஹசான் பின் சாபித் கவிதையெல்லாம் என்ன செஞ்சு படிச்சிருக்கு அப்ப அவர் இஸ்லாத்துக்கு வந்ததுல வந்து ஒரு பெரிய ஒரு என்ன அந்த அப்பாஸ்லாம் இஸ்லாத்துக்கு வரல ஃபர்ஸ்ட்டுக்கு ஆனா ஆதரவாயிருந்தார் அக்கபா உடன்படிக்கலாம் இஸ்லாத்துல இல்லை அவரு அக்கபா உடன்படிக்கலாம் உட்காந்து உடம்படிக்க நினைக்கிறேன் ரத்த உறவு ஆதரிக்கும் கூட ரசூல் ரவிட் அவ்வளவு விரும்பினதுக்கு என்ன காரணம் ரத்த உறவா இருந்த ஹக்குக்கு என்னோட சப்போர்ட் ஆயிருந்தது ரகமா அவன் மக்களுக்கு சில இந்த பாசம் நேசத்தை பிரிச்சரியும் தெரியாது உங்களை நான் விரும்புகிறேன்னு சொல்லிட்டா சரி ரத்த உறவு ஒரு சைட்ல வச்சுட்டு சொன்னவனோட தெரிஞ்சிட்டான் இயற்கையான ஆர்வமும் வேகமும் எதுல வரும் இயற்கையா எதுல வராம இருக்கும் அதனுடைய அந்த தரங்கள் என்ன என்ற நம்ம தெரியணும் தாய்க்கு எவ்வளோ வேகம் இருக்கும் மனைவிக்கு எவ்வளோ வேகம் இருக்கும் பிள்ளைக்கு எவ்வளோ வேகம் இருக்கும் அதில் அநியாயமான வேகம் எப்படி வரும் நியாயமான வேகம் எப்படி வரும் அப்போது இரத்த உறவிட்ட அந்த இரத்தத்துக்கான ஆதரிக்கிற தன்மை அநியாயமாக இருந்தாலும் இருக்கும் அது வந்துகண்டே இருக்கும் எனவே தீனோட உள்ளவம் வந்து ஆதரிக்கிற டைமில் கண்மூடித்தனமாக நம்மளே ஆதரிக்கிறானா அப்படின்னு நம்ம பார்த்துக்கிறோம் முதலாவது அதை தங்கியுடைய சப்ஜெக்ட்லேயே அதுதான் வரும் தங்கை சப்ஜெக்டாக வர டைம் நான் அதை உங்களுக்கு வழங்கப்படுத்துவேன் தங்கைக்கும் மனைவிக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த போராட்டம் அந்த அந்த சகோடைய மனைவிக்கு இடையில நடக்கிற போராட்டம் வந்து தாயிட போராட்டத்தில் ஹாஃப் சரியா அந்த அணியுடைய அடுத்த போராளி தான் அது மாமியுடைய அடுத்த பார்ட்னர் தான் தங்கையாக இருப்பான் அதுக்கு காரணம் வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விளக்கம் வச்சு சொத்துக்கிட்டு அப்படி ஒரு விளக்கம்லாம் சொல்லிப்பாங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இதுதான் அது சில இடங்களை பார்க்கலாம் விமர்சனம் என்று வார டைமில் தங்கையுடைய டிஃபென்ஸ் வந்து பல நேரத்துல மனைவியோட ஸ்ட்ராங் ஆகி விளங்கிட்டா மனைவி தனக்கு கணவன் எப்படி நடந்தார் வச்சு அந்த ஸ்ட்ரெங்க் வந்து கூடும் குறையும் தங்கச்சியில இது வந்து என்ன செய்யும் என்று சொன்னால் அந்த பிறப்பிதோட ஒரு இடத்தை தாண்ட கட்டத்தில் அது வெளிப்பட்டுரும் அப்படி அது ஒரு சப்ஜெக்ட் இருக்கு மனைவிக்குரிய ஹக்குன்றது வேற ஆனால் அந்த அந்த இரத்த உறவுடைய பலம் இருக்கிதானே அது அப்படியான ஒரு பகுதி என்ன செய்யும் இருந்து கொண்டே இருக்கும் எனவே அநீதியையும் தாண்டி அநீதியையும் சுமக்க கூடியதுக்கு ரெடியா இருப்பாங்க ரசூல் தாய் சலாஹி அதுலதான் என்ன செஞ்சாங்க அபு சுஃபியானோட அப்படி நடந்து கொண்டது அப்பாஸ் சுலோட அப்படி நடந்து கொண்டது அலிரலாங்களோட விஷயத்துல அது போல என்னது அதாவது இந்த நம்ம பார்த்தோமே அது அலிரா விஷயத்துல அது அபுல் அபுலி விஷயத்துல ஹம்சாருனாவோட விஷயத்துல சஃபியார் விஷயத்துல எல்லாம் ரசூல் சல அஹ் ஒலிவசன் அது குடும்பத்தை கூப்பிடுறாங்க குடும்பத்தை கூப்பிடுற டைம்ல அந்த குடும்பம் வந்து பதில் சொல்லாத நேரத்தில் ரசூல் அவங்க சொன்னாங்க நீங்க பதில் சொல்லாட்டியும் எனக்கும் உங்களுக்கு இடையில் இரத்த உறவு இருக்கிறது அதை நான் என் பாசம் கொண்டு கொண்டு நான் அது அர்த்தம் என்னது அந்த இரத்த உறவுன்றது பித்ரா இயற்கையானது இயற்கையான விதிகள் சார்ந்தது இந்த இயற்கைய கணவன் மனைவி மதிக்கலன்னு வைங்கிறேன் குடும்பம் செதறிகின்றேதான் இயக்கம் அது பித்திரத்தான ஒரு விஷயம் எப்படி தாகத்தை பசிய இவைகளை மதிக்கணுமோ உணர்வுகளை மதிக்கணுமோ அதே போல அந்த மனைவியுடைய குடும்பம் சார்ந்த விஷயத்த கணவன் மதிக்கணும் கணவனுடைய குடும்பம் சார்ந்த விஷயத்த மனைவி மதிக்கணும் வாழ்க்கை புல்லா பேசுறது நான் தான் உனக்கு பெஸ்ட் நான் தான் உனக்கு பெஸ்ட்ன்னு சொல்றது டைவர்ஸ் பண்ணுனே பையார் பெஸ்ட் அவன் மறுபடியும் அந்த குடும்பத்துக்கு தான் ஒரு குடும்பத்தோட சண்டை பிடிக்கும் உங்களோட மகள் அப்படி உங்களோட மகள் இப்படியே அங்க சண்டை பிடிச்சிட்டே நீ தானே பெஸ்ட் நீ தான் சண்டை வச்சுக்கலானு நீ நான் தான் பெஸ்ட்ன்றது சண்டை புள்ளா வீட்டுல சொல்றது அங்கே நீ என்ன சொல்றாய் முறைப்பாடன்னு நீ எங்க போறியா அந்த ரஹீம் தான் அந்த ரத்த உறவுல தான் எல்லாமே போய் நிற்கும் அவள் ஏதாவது நடந்துன்னு சொன்னா அந்த பக்கம் தான் என்ன செய்யும் அது போக போகுது அதே மாதிரி தான் கணவனுடைய விஷயத்திலையும் எதையாவது நடந்த தாங்க போறது யாரு அந்த இரத்த உறவு தான் என்ன செய்ய போகுது தாங்க போகுது ஏன்னா இரத்த உறவு என்றது இந்த இந்த பக்கத்துல நல்ல முறையில புரிஞ்சுக்கணும் இது இரத்த உறவு அநியாயத்துக்கு சப்போர்ட் பண்ணும் சரியா அந்நியாயமாவும் என்ன சப்போர்ட் பண்ணும் அந்த அந்த அங்கத்தவருக்கு அந்த அங்கத்தவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அந்த அங்கத்தவரோட இன்னமும் ஒரு பிளஸ் சேர்ந்துட்டு ரெத்த உறவுக்காகவே அணியாம சப்போர்ட் பண்ணும் இன்னொன்று சேர்ந்துட்டு வைங்களேன் அவன் வசதியானவன் குடும்பத்தை கவனிக்கிறான் அவன் வந்து குடும்பத்தை தலையில தாங்குறான்டா அது டபுள் ஆகிரும் அது என்ன செஞ்சிடும் டபுள் ஆகிரும் பவர் ஆகிரும் அந்த பவரோட ஃபீல்ட்ல இறங்கினான்டாசல்லாசல்லாம் அவருக்கு அழியலா பண்ணின சப்போர்ட்ல ரெண்டு இருக்கு உண்டு ஈமானிய ரீதியான பலம் ரத்தரவுன்ற அடிப்படையிலே சும்மையை சப்போர்ட் வரும் அபு தாலிப் மாதிரி அபு தாலிப் மாதிரி தானாவே சப்போர்ட் ஒன்று வரும் உண்மையின் விலங்கின்னு பண்ண சப்போர்ட் ரெண்டையும் சேர்த்தா அழி ரது எல்லாம் வந்து ரத்த உறவை முன்னுக்கு வைக்கிறது இருக்குதே மிகப்பெரிய பல ஒரு நண்பனை முன்னுக்கு வைக்கிறதை விட ஒரு மகனை முன்னுக்கு வைக்கிறதும் ஒரு தம்பியை முன்னுக்கு வைக்கிறதும் பலமாக இருக்கு சாதி ரதி சாதி சாதிமன் ஹவுலாவும் அவருடைய ஹவுலாவும் வந்து என்ன செய்றாங்க ஹவுலாவும் சாதிபன் ஹவுலாவும் பதில் யுத்தத்துக்காக துண்டு போடுற இதில் முடிஞ்சு யுத்தத்துக்கு நினைக்கிறேன் துண்டு போடுறான் அப்படி பேசுற டைம்ல சொல்றாங்க நான் போவேன் இல்ல மகனை நீ போகாது நான் போறேன் அவர் இல்லை நான் ரெண்டு பேரும் அவர் நினைக்கிறார் மகன் போக கூட மகனுக்கு என்ன செய்யும் பாதிக்கும் மகன் வாழன்னு நினைக்கிறார் பாப்பா இவர் நினைக்கிறார் சொர்க்கம் எனக்கு முக்கியம் சரியா பாப்பா வாழ அவர் நினைக்கிறார் சரி துண்டு கூலிக்கு போடுவோம் அப்படின்னு துண்டு குலிக்கு போட்டால் மகண்ட பேரே தான் வருது மகண்ட பேரே தான் அப்ப பாப்பா சொல்றாரு தந்துருங்க விட்டு தந்துருங்கன்ற சரி தான் உடனே வந்துச்சு எனக்கு விட்டு தந்துருங்க அப்ப மகன் என்ன சொல்றாரு சார் என்ன சொல்றாங்க லௌகா கைரல் ஜென்னா சொர்க்கம் அல்லாததா இருந்தால் தந்தையை விட்டு தந்திருப்பேன் இது சொர்க்கம் இது என்ன சொர்க்கம் சொர்க்கம் அல்லாத உண்டாக இருந்தா நான் உங்களுக்கு விட்டு தந்திருப்பேன் எனக்கு வேற எதுவுமே தெரியல சொர்க்கம் என்றதுனால எனக்கு இதில் என்ன செய்யலாம் விட்டு தரையிலானார் போனார் கொல்லப்பட்டார் சைனார் மகன் இப்ப இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கொள்ற விஷயம் என்னன்னா அந்த போராட்டம் ரெண்டு பேருக்கு இடையில உள்ள போராட்டம் அது அபுபக்கர்ல அவங்கள அவன் மகன் பார்த்து சொல்றாரு பாப்பா நான் உங்களை என்ன செஞ்சேன் பதிரித்தில என்னென்ன இடங்கள் எல்லாம் கண்டேன் நான் ஒதுங்கி போனேன் தந்தை என்பதற்காக ஒதுங்கி போனேன் அங்க வேலை செஞ்சது என்ன ரத்த உறவு ஆனா கண்டுதான் வெற்றி போயினாங்க அந்த ஈமானுடைய பலத்தை மேல வச்சது ஆனா இது ஒரு உமர்றதுல அவங்கள தீர்ப்பு பதில் அவளோட சொந்தத்தை ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட சொந்தத்த கையில கொடுங்கண்ணா கொடுத்து மன்னதண்ட கொடுக்க சொல்லுங்க எங்களுக்கு மார்க்கம் தான் ஏன் அதை உமர்லாம் உட்படுத்தாங்க ரஹமுக்கு ஒரு பவர் இருக்கு அதை விட ஈமான் பவர் எடுத்து நிரூபிக்க வைங்கன்னு சொல்றாங்க இது வந்து நம்ம விளங்க வேண்டிய விஷயம் பல பக்குகள் வலியுறுத்தல் சேர்ந்து படிச்சுக்கிறோம் ஆனா ஆகும் போன உடனேயே சபைய குழப்பிடுவாங்க ஏதாவது ஒரு பிரச்சனை வரக்கூட டச் பண்ண கூடாத அந்த கவர் இல்லாத கரண்ட் வயர பிடிக்கிற மாதிரி தான் விளங்கிட்டா பிடிச்சி குழப்பி விட்டுட்டு நாங்க பேசுற ஹக்கு அப்படியே நீதான் அது ஒரு கவனமா இருக்க வேண்டிய ஒரு இடம் ஏன்னா அது வந்து கரண்ட் விஷயம் மாதிரி அந்த உறவுடைய சப்ஜெக்ட் இருக்கும் ஏதா இருந்தாலும் சார்புக்கு தான் கொதிச்சுக்கன்று இருக்கும் அந்த இடத்துல தீர்ப்பு சொல்றதுன்றது ஒரு பெரிய ஒரு ஒரு சப்ஜெக்டாக இருக்கும் அப்போ இந்த மாதிரியான ஒரு ஒரு சப்ஜெக்ட் நம்ம கவனமாக இருக்கணும் இது என்ன மாதிரி நடத்தும் அனசு நதர் ஆஹ் அடுத்தது வந்து ரூபய் இன்னொரு நதரும் சகோதரி நம்புவீங்களே ஒரு வழக்கு வருது வழக்கு வந்து நான் உடைய பல்ல உடைச்சிட்டான் சகோதரி ஒரு ஆள் அப்போ பல்லு உடைக்கப்படும் ரசூல்லா சொல்றாங்க சகோதர போராடி நினைக்கிறாரு இல்ல பல்லு உடைக்கப்படக்கூடாதுலான்னு சொல்றாங்க அனசே இது வந்து என்னது கிதாபுல்லா கிசாஸ் அல்லாவுடைய சட்டம் பல்லு உடைக்கப்பட முடியும் வல்லாய் உடைக்கப்பட மாட்டாது அப்படின்றான் சட்டத்தை வேண்டாம்னு சொல்லலை வல்லா உடைக்கப்பட மாட்டோம் திருப்பி திருப்பி சொல்லணும் அவங்க அந்த குடும்பத்தினர் என்ன முடிவுக்கு வராங்கன்னா இவர்கிட்ட அந்த பாசத்தையும் இறக்கத்தையும் பார்த்து சரி நாங்க அதுக்கு பதிலாக என்ன செய்யறோம் அரசு எடுத்துக்கிறோம் அரசு அந்த இந்த திண்ட பணத்தை என்ன செய்யறோம் நம்ம எடுத்துக்கொடுவோம் நிர்பந்தத்துல இல்ல ரசூல் அந்த சொல்றாங்க அதாவது இப்போ நீங்க அந்த இரத்த பாசத்தை ரசோலா விளங்கிடுறாங்க ஏண்ட மகள் களவெடுத்தால் நான் வெட்டிட்டு போய்ட்டா எனது மகள் களைவெடுத்தாலும் நான் கை வெட்டி போய்ட்டு ஏன் அந்த ரத்த இதை முற்படுத்தி சொல்றாங்கன்னா அவங்களுக்கு விளங்குறது எதுவும் சகோதரி தான் அதே மாதிரி தான் நினைச்சேன் மகளாய் தான் நான் வெற்றிப்பேன் அப்போ அந்த இடத்துல இரத்த உறவு ஒன்று வேலை செய்யுது அப்ப ஒரு மனைவியோட போய் பேசுகிற சந்தர்ப்பத்தில் அல்லது கணவனோட பேசுற சந்தர்ப்பத்துல ஜெய் வேறு உண்ட இப்படி எப்படிதான் ஆரம்பிக்கிறது இது என்ன பேச்சு இது என்ன நடைமுறை இது எப்படி நடக்கும் அவளுக்கு எப்படி அதுக்கு போகிறோம் நீங்க பெரிய பிசபில் நசீஹத்து ஹுதுபா பண்ணினாலும் எடுபடவே எடுபட நீ தான் மதிக்கவேல ரத்த உறவை அடுத்த ரத்த இரத்த உறவை துண்டிச்சு நடக்கிறவனும் ரத்த உறவை துண்டிச்சு நடக்கிறதுல வருவான் தந்த ரத்த உறவு துண்டிக்கிற மட்டும் இல்ல அடுத்த உடனே ரத்த உறவு துண்டிக்கிறது காரணமாகிறவன் பாய்க்கிறேன் மூட்டுறேன் ஒண்ணுமே என்ன செஞ்சா என்ன செஞ்சா என்ன செஞ்சா என்ன செஞ்சான்னு சொல்றவன் தாயை பத்தி வெறுப்ப என்ன செய்யறான் உள்ளத்துக்குள்ள ஏற்படுத்துறான் அப்ப அவன் அதுக்குள்ள வரத்தான் செய்வான் அப்ப போற டைம்ல நம்ம எப்படி மதிக்கணும் உன்ன தாய்க்கு ஈக்குவலா மனசுல எதுவும் இருக்க வாய்ப்பில்லை அது அப்படித்தான் நீ இருக்கணும் என்றுதான் அடிப்படை இது அப்படி ஆரம்பிச்ச உடனே உனக்கு அடுத்த மடங்கு இருக்கிறாள் உன்னை தங்கச்சி என்றது சரியா அப்போ இப்ப ரத்த உறவு வாழ்த்துற பேசுறோம் நிறைய கணவன் மாறுற இதுல கணவன் தான் கொஞ்சம் அதிகம் பெண்கள் அதே ஆதிக்கம் அந்த விருப்பத்தில் கணவன் மாறு எப்படி இருப்பாங்கன்னு குடும்பத்துல ரத்த உறவு மட்டும்தான் இஸ்லாம் குரான் சொல்லிக்க அது குரான் ஃபுல்லா ரத்த உறவு சொல்லி ஆண்களுடைய இரத்த உறவுக்கு தாயை கவனிங்கள் கவனிங்க அவளோட தாயை பார்க்க சொன்னது நீ தாயை பார்க்க சொன்னது இப்படி இருக்கணும் அதே போல மனைவியுடைய சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னால் ரத்த உறவை சேர்ந்து நடக்கிறது அப்படின்ற பேர்ல கணவனுக்கு வார பகுதியில் அவங்களோட ரத்த உறவை சேர்ந்து நடக்குது குடும்பத்துக்கு கொடுக்க சொல்லிதா அது உண்டை பணத்தை கொடுக்க சொல்லி நகையை கட்டி கொடு நிலத்தை விற்று கொடு விளக்கிட்டா அதை கணவனுடைய பணத்தால் ரத்த உறவு கவனிங்கன்னு வரல ரத்த உறவு கவனிக்கின்றது அடுத்தவன் வாங்கி கொடுத்துரு விளக்கிட்டா ரத்த உறவு கவனிங்கன்னு முதலாவது நம்மட்டே இருக்கணும் ஆனா பெண்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தனது நகையிலிருந்து தனது பொருள் இருந்து அதுலேயும் இரத்த உறவு காணிக்கிறதெல்லாம் இல்லை அது வந்து என்னது அப்படியே இருக்கும் சரியா கணவன் டீந்த ரத்த உறவை காணிக்கிறது இது எந்த வகையில அவங்கள்ட்ட உண்மையான பாசம் வைக்கிறத காட்டும் அப்ப இரத்த உறவை கவனித்தல் அப்படி என்ற பகுதி என்றது நம்ம விளங்க வேண்டிய மைய கருத்து சொல்ல வரேன் ரத்த உறவு அந்நியாயமாக சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வேகமா இருக்கும் அவ்வளவு வேகமா இருக்கும் அப்ப நல்லதுல பவர்ஃபுல்லா சப்போர்ட் பண்ணும் நல்லதுல பவர்ஃபுல்லா பாருங்க அந்நியாயமா சப்போர்ட் பண்றதுக்கு இருக்கும் அப்ப நல்லதுல மற்ற எல்லார்ட்ட இல்லாத ஒரு பவர் அதுக்கு என்ன செய்யும் அதுக்கு வரும் எனவே நம்ம ரத்த உறவு இந்த சப்ஜெக்ட்ல இன்னமும் சேர்ந்துட்டேனா அவன் நல்ல முறையில சேர்ந்து நடக்கக்கூடியவன நல்லவனாக இருந்தாடா அது அந்த போண்ட் வந்து என்ன செஞ்சிருக்கு மிகவும் பலமான ஒரு அம்சமாக வந்து